ஆவலோடு பாரதிய ஜனதா கட்சியில் இப்பொழுது நான் இணைந்திருக்கிறேன் பிஜேபியின் மாநில தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தியாக உணர்வோடும் தன்னுடைய செய்துவிட்டு அவர் பயணிக்கின்ற பொழுது அவருக்கும் நானும் ஒரு கை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலோடு இப்பொழுது நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இன்று நான் பாரதிய ஜனதா கட்சியில் மோடி அவர்களின் தலைமையை ஏற்று மற்றும் அனைத்து தலைவர்களின் தலைமையையும் ஏற்று திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையையும் ஏற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக சேவை மனப்பான்மை ஒன்றை மட்டுமே என்னுடைய கருத்தில் கொண்டு இதில் இன்று நான் இணைந்திருக்கிறேன் என்கின்ற தகவலை உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்

அது இட் இஸ் அ சிங்கிங் ஷிப் இட் இஸ் கோயிங் டு சிங்க் எனி டைம் ஓகே ஸோ ஐ ஐ ஹாவ் அ ஃபீலிங் தெர் இஸ் நோ ஃபியூச்சர் ஃபார் டிஎம்கே என்பது என்னுடைய கருத்து அதனால திமுக வந்து அது வந்து ஒரு கட்சியே இல்லைன்றது தான் என்னோட கருத்து ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நான் ஏன் பயணிக்கவில்லை என்றால் பல முன்னாள் அமைச்சர்களின் மீது வழக்குகள் இருக்கின்றன சொத்து குவிப்பு வழக்குகளும் இருக்கின்றன இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்குப் பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு எக்ஸ்டென்டட் வெர்ஷனாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து இந்த சூழ்நிலையில் நான் எனக்கு எனக்கு பிடித்த இயக்கம் என்றால் என ஏனென்றால் பொது வாழ்வில் நான் இதுவரை தூய்மையை கடைப்பிடித்திருக்கேன் இதனை நாம் தைரியமாக சொல்ல முடியும் எத்தனையோ மேடைகளில் நான் சொல்லி இருக்கிறேன் ஆகவே ஒரு பொது வாழ்வில் தூய்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஒருவர் இப்படிப்பட்ட இயக்கங்களில் இருக்கும் பொழுது எனக்கு மன மன உளைச்சல் உண்டாகிறது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் என்ன முடிவெடுத்தேன் என்றால் பாரதிய ஜனதா பிஜேபி கட்சி மட்டும்தான் ஒரு தூய்மையான அரசியலை மேற்கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு முக்கியமான காரணம் அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே நான் முன்பே கூறியபடி எனக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களின் மீது ஒரு மிகுந்த மரியாதையும் அன்பும் என்றுமே உண்டு ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்களே பாரத பிரதமர் மோடி அவர்களின் பதவியேற்பிற்கு குஜராத்திற்கு சென்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி சுலபமாக எல்லா இடத்துக்கும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்து சென்று விட மாட்டார்கள் ஆனால் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு மேல் மட்டும் ஒரு தனி மரியாதை வைத்திருந்ததே பத்திரிகையாளராக என நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள் புரட்சித் தலைவி அம்மா என்றால் அது நம்முடைய பாரத பிரதமர் மோடி தான் அதுவேதான் என்னுடைய கருத்தும் என்னுடைய ஏற்பும் கூட என்னுடைய அனுபவம் மிக நன்றாக இருந்தது என்றுதான் சொல்வேன் ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாதை என்பது மாறிவிட்டது பயணம் என்பது மாறிவிட்டது செல்லுகின்ற திசை என்பது அறியாமல் குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்ட காரணத்தில் என்னை போன்ற நேர்மையாக இருப்பவர்களுக்கு அங்கே ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து அதற்காக அந்த அந்த கழகத்தை நான் குறை சொல்ல விரும்பவில்லை ஏனென்றால் அந்த கழகம் தான் எனக்கு எம்எல்ஏ பதவியை கொடுத்து அழகு பார்த்தது எனக்கு எத்தனையோ கழக மகளிர் செயலாளர் உட்பட எத்தனையோ தேசிய பதவிகளை கூட கொடுத்து பார்லிமெண்டில் கூட நான் உரையாற்றியிருக்கேன் இதையெல்லாம் செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன் ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு இருக்கின்ற சூழ்நிலை என்பது சரியான ஒரு சூழ்நிலை இல்லை மோரோவர் நான் பாரத பிரதமர் மோடி அவர்களின் நம்பர் ஒன் ரசிகை என்பதை ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் பலமுறை சொல்லி இருக்கிறேன் இந்த கடந்த எட்டு வருடங்களிலேயே ஐ அம் த பிக்கெஸ்ட் ஃபேன் ஆஃப் மோடி என்று ஒருமுறை சொல்லி இருக்கிறேன் பாரத பிரதமர் மோடியவர்களின் பரம ரசிகை நான் என்று கூட சொல்லியிருக்கிறேன் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த பொழுதே ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் நான் ஏன் பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையை கூடாது என்கின்ற எண்ணம் எனக்குள் எழ ஆரம்பித்தது அந்த உந்துதலின் காரணமாகவும் தலைவர் அண்ணாமலை அவர்களின் ஆரோக்கியமான செயல்பாடுகளின் காரணமாக அவர் இந்த கழகத்திற்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலையின் காரணமாக என்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்து நான் வந்து இணைந்திருக்கிறேன் நான் அப்படி சொல்லவே இல்லையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு அனைத்தும் கொடுத்தது என்று நான் ஏற்கனவே சொன்னேன் அப்படி சொல்லும்பொழுது இந்த தலைமை அந்த தலைமை என்றெல்லாம் நான் பேச விரும்பவில்லை இருபெரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஈடான தலைவர்கள் இந்த நாட்டிலேயே கிடையாது என்பது நம் அனைவருக்குமே நன்றாக தெரியும் ஆனால் நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால் நான் கொண்ட கொள்கைக்கு ஏற்ற இயக்கம் பிஜேபி என்றுதான் என்னுடைய மனத்திற்கு தோன்றியது அதனால் தான் வந்தேன்